Welcome back to Jaya's Lifestyle. நேற்று Mettupalayam Siddhi Vinayagar கோயில் வச்ச கம்பத்தாட்டத்தோட பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரீசெண்டாக நாங்கள் வள்ளிக்கும்மி டான்ஸை ஆடியிருந்தோம். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கம்பத்தாட்டம் பழகிறதுனால ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும், ஹெல்த் ப்ராப்ளம்ஸும் நம்மளுக்கு கம்மியாகும். உங்களுக்கும் கம்பத்தாட்டம் ஆடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா, டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ரெண்டு, மூணு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஆடு கண்டது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. ஒன்று, ரெண்டு, மூணு.
மறக்காமல் என்னோடய புது சேனலுக்கு லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.